கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. உபாகமம் பத்து பதிமூன்றில் வாசிக்கிறோம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாய் கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? நமக்கு நன்மை உண்டாகும்படி கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும். இதையே கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கிறார். கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராயிருக்கிறார். நமக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகும்படி செய்வார். சங்கீதம் நூற்றி மூன்று ஐந்தில் வாசிக்கிறோம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குறார். அவருடைய வார்த்தையை நாம் காத்து அவருடைய வழியிலே நாம் நடக்கும்போது அவருடைய நன்மையால் நாம் திருப்தியாவோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி எட்டில் வாசிக்கிறோம். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்று. தேவன் நமக்கு நல்லவராகவும் எப்போதும் நமக்கு நன்மை செய்கிறவராயும் இருக்கிறார். நாம் நீதிமான்களாய் இருக்கும்போது நன்மை நமக்கு பலனாக வரும். நீதிமொழிகள் பதிமூணு இரண்டில் வாசிக்கிறோம். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். ஆம் பிரியமானவர்களே, நம் வாயின் பலனால் நாம் நன்மையை புசிப்போம். நம் உதடுகளின் விளைவினால் நாம் திருப்தியாவோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம் நன்மையினால் திருப்தியாக நாம் நன்மையை யோசிக்கிறவர்களாகவும் நன்மையை பேசுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். எரேமியா ஐந்து இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். உங்கள் பாவங்கள் உங்களுக்கு நன்மையை வரவட்டாதிருக்கிறது. பாவம் நமக்கு நன்மையை தடுக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம். அவருக்கு பயந்து வாழும்போது, அவரை நம்பி இருக்கும்போது அவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரியதாக இருக்கிறது. யாக்கோபு ஒன்று பதினேழில் வாசிக்கிறோம். நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் நன்மை இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழில் வாசிக்கிறோம். நம்முடைய நம்பிக்கையை நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் வைக்காமல் ஜீவனுள்ள தேவன் மேல் வைக்கும்போது சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாக கொடுக்கிறவராக இருக்கிறார். நமது பாதைகள் நெய்யாய் பொழியச் செய்வார். நம்முடைய வனாந்தரத்தை வயலாக மாற்றுவார். நம்முடைய வறட்சியை செழிப்பாக மாற்றுவார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு பதிமூன்றில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படும்போது அவருடைய வழியை போதிப்பார். நம் ஆத்துமா நன்மையில் தங்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு எப்போதும் நன்மையை தருவார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்றில் வாசிக்கிறோம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.